Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to சுவை மாரி சேனல். இன்றைக்கி நம்ம கோதுமைலாம் எல்லோரும் க்ளீன் பண்ணி காய போட்டு அரைச்சி வைப்போம். அதை வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணி நம்ம நல்லா தண்ணியில் நீட்டாக கழுவி காய போடுறது பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது கோதுமை எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி அரிசி ஜலிக்கிற ஜல்லடையில் ஈஸியாக நம்ம இதில் கல், சின்ன சின்ன பொடியாக இருக்கிற கல் எது இருந்தாலும் இது வெளியே வந்துடும். ஜலிச்சுட்டு மேலே இருக்கிற இந்த இது இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்தெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு காய கழுவி காய போடலாம். பாருங்கள், நான் காமிக்கிறேன். இப்படி நம்ம பண்ணுறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வந்து முறத்தில் வந்து நேம்ப தெரியாமல் இருப்பாங்க. அது ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி பண்ணோம்னா ஈஸியான மெத்தட் இது. பாருங்கள், கோதுமையில் இருக்கிற மணல் பொடி பொடியானது எல்லாமே வந்துருச்சு. ரொம்ப இது ஈஸியானது. இப்போது இதில் இருக்கிற மேலே இருக்கிறது மாத்திரம் நம்ம எடுத்து போட்டால் போதும். ரொம்ப ஈஸியானதுங்க. கோதுமை அரைக்கணும், அதில் இருக்கிற குப்பையெல்லாம் கல் மண்ணெல்லாம் இருக்கும் எப்படின்னு ரொம்ப தெரிஞ்சவங்க பண்ணுவாங்க, ஒரு சிலருக்கு தெரியாது. இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி அரிசி ஜலிக்கிற ஜல்லடையில் நீட்டாக நம்ம கல் மண் எது இருந்தாலும் வெளியே வந்துடுங்க. இதே மாதிரி எல்லா கோதுமையும் சுத்தம் பண்ணி எடுத்துடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கோதுமையும் சுத்தம் பண்ணியாச்சு. நல்லா நீட்டாக சுத்தம் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போதைய கழுவி எடுத்துகிட்டு போய் காய போடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை அப்படி தான் ஈஸியானது. அந்த ஜலிச்சம் பாருங்கள், அதுலேயே வச்சு நம்ம நல்லா சுத்தமாக கழுவிட முடியும். தண்ணி வடிஞ்சிரும். அதிலே கழுவி நம்மளுக்கு ஈஸியான வேலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கோதுமை வந்து எப்படி க்ளீன் பண்ணி கழுவி எடுக்கிறதுன்னு பார்த்தோம். இப்போ காய போட்டுடலாம். இப்போ நம்ம கோதுமையை காய போட்டுக்கு மொட்டை மாடிக்கு வந்திருக்கோம். அப்படி காய போட்டுடலாம். அந்த ஜலிச்சதுலேயே கோதுமை கழுவி தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. அப்படியே காய வச்சிடலாம். நானும் பச்சரிசியும் அதே மாதிரி கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பச்சரிசி வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நெல் ஏதாவது பெரிய கல்லுகள் இருந்தால் சுத்தம் பண்ணிடுவோம். கோதுமையில தான் ரொம்பவுமே இந்த வீச வாங்கின கோதுமையில ரொம்ப மணல் கல் மண்ணெல்லாம் இருந்தது. அதனால் சரி இன்னைக்கு எல்லாம் க்ளீன் பண்ணலான்னு எடுத்தேன். சரி உங்களுக்கும் அப்படியே இது ஒரு வீடியோவாக போட்டுடலான்னு போட்டிருக்கேன். நீங்களும் இந்த மெத்தடு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோதுமையும் பச்சரிசியும் கழுவி மொட்டை மாடியில் காய போட்டிருக்கேன். கோதுமை எப்படி க்ளீன் பண்ணி எப்படி ஈஸியாக நான் கழுவி காய போடுறதுன்னு போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.